திமுக காரன் மணிப்பூரை பற்றி பேசவோ இல்லை பெண்ணியத்தை பற்றி பேசவோ துளியும் தகுதி இல்லாதவன் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றதுக்கு காரணம் இதுதான். இந்த போட்டோவில் இருக்கிறவர் வந்து விழுப்புரம் மாவட்ட கவுன்சிலராக இருக்காரு, திமுக காரர். நீங்கள் என்னமோ மாவட்ட கவுன்சிலர்னு பெரிய பதவி அப்படின்னு நினச்சிறாங்க. இவர் வந்து விலை உயர்ந்த கோபாலபுர கக்கூஸ்வாலி, இவர் கெப்பாசிட்டி அவ்வளோதான். இவர் என்ன பண்ணியிருக்காரு, தேர்தல் நடந்துக்கிருக்கப்ப அங்கே தேர்தல் பணிக்கு வந்து விஏஓ ஒருத்தவங்க இருந்திருக்காங்க, அவங்க பேர் சாந்தி. அவங்ககிட்ட போய் இந்த மாதிரி பாமக வேட்பாளர் வந்து நேரத்தை மிஞ்சி பிரச்சாரம் செய்கிறாரு அப்படின்னு சொல்லி காவல்துறையில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி வற்புறுத்திருக்காரு. இவர் என்ன நினச்சிருப்பாரு, எல்லா அதிகாரியும் 200 ரூபா கொத்தடிமையாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு போய் கேட்டிருப்பாரு. ஆனால் அந்த லேடி வந்து சோத்துல உப்பு போட்டு திங்கிறவங்கள அப்படிலாம் பண்ண முடியாது போடா அப்படின்ட்டாங்க. அப்போ இருந்தே இந்த லேடி மேலே ஒரு வன்மத்திலே இருந்திருக்காங்க. அப்புறம் எலெக்ஷன் டேட்டில் இவங்க ஒரு வாக்குச்சாவடியில் இந்த மேடம் வேலை பார்த்துக்கிருக்காங்க, அவங்க கூட சில அதிகாரிகளும் வேலை பார்த்துக்கிருக்காங்க. அப்போ நம்ம மாவட்ட கவுன்சிலர் என்ன பண்ணியிருக்காரு, உணவெல்லாம் வாங்கிட்டு போய் அதிகாரிகளுக்கு கொடுக்கலான்னு போயிருக்காரு. அப்போ அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, இதை நீ எவன் வயிற்றுல அடிச்சு கொண்டு வந்தையோ இது எங்களுக்கு வேணாம், நாங்களே உணவு வாங்கியிருக்கோம், எங்கள் அதிகாரிகளுக்கு நாங்களே கொடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உணவு எடுத்து கூட இருக்க அதிகாரிகளுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. உடனே நம்மால் கடுப்பு, அந்த இடத்துல சப்புன்னு அந்த அம்மாவை அரைஞ்சிட்டு போயிட்டான். அரைஞ்சிட்டு இருந்திருந்தேன்னா போலீஸ் பிடிச்சிருப்பாங்க, ஏன்னா துணை ராணுவம்ல வந்திருக்கும் தேர்தலுக்கு. போயிட்டு ஓட்டு பெட்டியெல்லாம் எடுத்துட்டு போன பிறகு 10 மணிக்கு ஃபுல் போதையில் வந்து அந்த அம்மா முடியை பிடிச்சி தர தரன்னு இழுத்து வயிற்றுல எட்டி மீச்சிருக்காங்க.